எல்லாருக்கும் வணக்கம். மீண்டும் மெய்ப்பொருள் காண்க தளத்திற்கு எல்லாரையும் நான் வரவேற்கிறேங்க. இந்திய சந்தை எடுத்துக்கிட்டோம்னா தொடர்ந்து எஃப்ஐஐஸோட செல்லிங் ப்ரெஷர் அப்படின்றது இருக்குங்க. நேற்று fiis cash செக்மெண்ட்ல ஒரு ஆயிரத்தி எழுநூறு கோடிக்கு பக்கமா fiis நெட் செல்லர்ஸாக தான் இருந்திருக்கிறாங்க. Then U S India trade deal அப்படின்றது நடந்துகிட்டே இருக்குங்க. டீல் வந்து டெட்லைனை தாண்டியும் டீலுக்காக நம்ம வெயிட் பண்ண வேண்டியிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். மார்க்கெட் அதெல்லாம் பார்க்காது, பெர்ஃபார்மன்ஸை தான் பார்க்கும். பெர்ஃபார்மன்ஸ் யாரும் பெருசாக காட்டல. இருபத்தஞ்சாயிரத்துக்கு முன்னாடியும் பின்னாடியும் தான் போயிட்டு வந்துகிட்டு இருக்கு. மார்க்கெட் வந்து பெருசாக இறங்கலை, டுவெண்ட்டி ஃபைவ் தௌசண்ட்லேயே நிற்கிது, இன்னொரு அஞ்சு வருஷத்துக்கு நிற்கிது அப்படின்னாலும் நம்மளுக்கு வந்து ரிட்டர்ன் நெகட்டிவ் ரிட்டர்ன் தான். இப்போ ஆர்பிஐயோடைய டார்கெட் ஃபோர் பர்சன்ட் இன்ஃப்ளேஷன் இருக்குன்னு வச்சுக்கோமே நெக்ஸ்ட் ஃபைவ் இயர்ஸ்க்கு, அதுவே நம்மளுக்கு ஒவ்வொரு வருஷமும் வந்து ஃபோர் பர்சன்ட் லாஸ் ஆகிட்டே தான் இருக்கும். அடுத்து இன்னைக்கு அப்டேட்ஸ்குள்ளே போயிடலாங்க. ஃபர்ஸ்ட் சிப்லா எடுத்துக்கிட்டோம்னா ஒரு medical device company I Caltech innovation அப்படின்ற கம்பெனியில் இன்வெஸ்ட் பண்றாங்க. இந்த investment மூலமா சிப்லாவுக்கு டுவெண்ட்டி பர்சன்ட் ஓட்டிங் ரைட்ஸ் கிடைக்கும் அப்படின்னு தெரியுதுங்க. இந்த ஐ கேல்டெக் அப்படின்றவங்க யாருன்னா diagnostic medical equipments and apparatus இருக்கும் இல்லையா, அதெல்லாம் வந்து டிசைன் பண்றவங்க, டெவலப் பண்ணி கமர்ஷியலைஸ் பண்றவங்க. குறிப்பா ரெஸ்பிரேட்டரி சிஸ்டத்துக்கான டயக்னாஸ்டிக் எக்யூப்மெண்ட்ஸ் அண்ட் அப்பாரட்டஸ்லாம் ரெடி பண்ற மாதிரி தெரியுதுங்க கம்பெனி. நம்ம பெரும்பாலும் ஏன் சிப்லாவை கன்சிடர் பண்றது இல்லை அப்படின்னா ரெட்டியோ நாட்கோவோ இல்லை சைடஸோ அதெல்லாம் கம்பேர் பண்றப்ப சிப்லா கொஞ்சம் காஸ்ட்லிங்க. பட் வெல் பிலோ த்ரெஷோல்ட்ல தான் இருக்கு. அடுத்து ஓவர்சீஸ் டைரக்ட் investment அவுட்ஃப்ளோ அப்படின்றது கியூ ஒன் ஃபினான்ஷியல் டுவெண்ட்டி சிக்ஸ்ல டபுள் ஆயிருக்கு Q one financial twenty five compare பண்றப்ப அப்படின்னு சொல்றாங்க. முதல்ல நம்ம ஓவர்சீஸ் டைரக்ட் investment அவுட்ஃப்ளோனா என்னன்னு பார்ப்போங்க. இந்திய நிறுவனங்கள் இருக்கு இல்லையா, இப்போ டாடா கம்யூனிகேஷனு, பாரதி ஏர்டெல், இந்த மாதிரி பெரிய பெரிய நிறுவனங்கள் எல்லாம் வெளிநாட்டுல போய் முதலீடுகள் பண்றதுங்க. அது வந்து டபுள் ஆயிருக்கு அப்படின்னு சொல்றாங்க. குறிப்பா இந்த ஓவர்சீஸ் டைரக்ட் investment அவுட்ஃப்ளோ அப்படின்றது கியூ ஒன் ஃபினான்ஷியல் டுவெண்ட்டி ஃபைவ்ல ஒரு த்ரீ பாயிண்ட் ஒன் பில்லியன் டாலரா இருந்திருக்குங்க. அது இந்த வருஷம் financial twenty six Q one எடுத்துக்கிட்டோம்னா இது வந்து சிக்ஸ் பாயிண்ட் செவன் பில்லியன் டாலரா இருந்திருக்கு. இதுவே போன குவார்டர், அதாவது கியூ ஃபோர் ஃபினான்ஷியல் டுவெண்ட்டி ஃபைவ்ல டென் பாயிண்ட் த்ரீ பில்லியன் டாலர்ஸா இருந்திருக்குங்க. மொத்தமா வெளியில போன இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் அப்படின்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா seventy five percentage of investments எங்க போயிருக்குன்னா சிங்கப்பூர், மொரீஷியஸ், யூஎஸ், ஜெர்மனி இந்த நாடுகள்ல எல்லாம் இன்வெஸ்ட் பண்ணிருக்காங்க. சரி, யார் அதிகமா இன்வெஸ்ட் பண்ணிருக்காங்க அந்த லிஸ்ட்ல யார் இருக்கா ஃபர்ஸ்ட் அப்படின்னா டாடா கம்யூனிகேஷன் இருக்காங்க. One point two billion dollar invest பண்ணிருக்காங்க கியூ ஒன் ஃபினான்ஷியல் டுவெண்ட்டி சிக்ஸ்ல. அதுக்கு கீழே யார் யார் இருக்காங்க அப்படின்னா Aster Dam, then Bharti Airtel, Motherson, J S W energy, then L I C, இவங்கெல்லாம் அடுத்தடுத்த இடத்துல இருக்கிறாங்க. அடுத்து பாரதி ஏர்டெல் எடுத்துக்கிட்டோம்னா இந்தியாவுடைய தேர்ட் மோஸ்ட் வேல்யூபிள் கம்பெனி ஆயிடுச்சுங்க. டிசிஎஸ் இருந்தது ஃபர்ஸ்ட், டிசிஎஸ் பீட் பண்ணிட்டு பை மார்க்கெட் கேபிடலைசேஷன் மூன்றாவது இடத்தை பிடிச்சிருச்சு பாரதி ஏர்டெல். ஃபர்ஸ்ட் யார் இருக்காங்க அப்படின்னா ரிலையன்ஸ் இண்டஸ்ட்ரீஸ் இருப்பாங்க, அடுத்து ஹெச்டிஎஃப்சி பேங்க் இருப்பாங்க, இப்போ பாரதி ஏர்டெல், அதை தொடர்ந்து டிசிஎஸ் இருப்பாங்க.
இந்த மார்க்கெட் கேப் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா ரிலையன்ஸ் இண்டஸ்ட்ரீஸோட மார்க்கெட் கேப் ஒரு நைன்டீன் லேக் க்ரோர்ஸ் இருக்குங்க. தென் ஹெச்டிஎஃப்சி பேங்கோட market cap fifteen point three five lakh க்ரோர்ஸாக இருக்கும். ஏர்டெலோட மார்க்கெட் கேப் ஒரு eleven point four five lakh க்ரோர்ஸாக இருக்கும். டிசிஎஸ் வந்து நேற்று லெவன் பாயிண்ட் ஃபோர் த்ரீயாக இருந்திருக்குங்க. கடைசி ஒரு வருஷத்துல டிசிஎஸ் ஏர்டெலோட பெர்ஃபார்மன்ஸ் எடுத்துக்கிட்டோம்னா ஏர்டெல் வந்து ஒரு தேர்ட்டி பர்சன்ட் மேலே ஏறி இருக்கு, டிசிஎஸ் வந்து ஒரு டுவெண்ட்டி சிக்ஸ் பர்சன்ட் கீழே விழுந்திருக்கு. அடுத்து எட்டர்னல் நிறுவனத்தினுடைய Q one financial twenty six update வந்திருக்குங்க. இந்த எட்டர்னல்குள்ள யார் யார் இருக்காங்க அப்படின்னா ஜொமேட்டோ தென் பிளிங்கிட் இந்த ரெண்டு இருக்கிறதா சொல்றாங்க. நெட் ப்ராஃபிட் எடுத்துக்கிட்டோம்னா ninety percent year on year இறங்கியிருக்கு. குவார்டர் ஆன் குவார்டர் பேசிஸ்ல கிட்டத்தட்ட தேர்ட்டி சிக்ஸ் பர்சன்ட் இறங்கியிருக்க மாதிரி தெரியுதுங்க. பட் ரெவன்யூ எடுத்துக்கிட்டோம்னா year on year seventy percent மேலே ஏறி இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. பெரிய சூப்பரான பெர்ஃபார்மன்ஸ்லாம் கிடையாதுங்க. எனக்கு தெரிஞ்சு Nifty fifty ல இருக்கிற கம்பெனி ரொம்ப கம்மியாக ப்ராஃபிட் பண்ற கம்பெனி இந்த கம்பெனியாக தான் இருக்கும்னு நினைக்கிறேங்க. வேல்யூவேஷன் ரொம்ப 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 ஜாஸ்தி. என்ன காரணம் இவ்வளோ ப்ராஃபிட் ஃபால்க்கு என்ன காரணம் அப்படின்னா குயிக் காமர்ஸ் செக்மெண்ட்ல நாங்கள் எக்ஸ்பேண்ட் பண்றோம், அதனால ப்ராஃபிட்டபிலிட்டி குறைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்றாங்க. குறிப்பா அந்த பிளிங்கிட்ட சொல்றாங்கன்னு நினைக்கிறேங்க. குறிப்பா இந்த பிளிங்கிட் எடுத்துக்கிட்டோம்னா நெட் ஆர்டர் வேல்யூ அப்படின்றது ஜொமேட்டோவை விட அதிகமாயிடுச்சுங்க. இப்போ எட்டர்னல்ல இருக்கிற இந்த ரெண்டு பிஸ்னஸ், அதாவது ஜொமேட்டோ தென் பிளிங்கிட், இது ரெண்டுல ஜொமேட்டோவோட பிளிங்கிட் வந்து ஒரு பெரிய நிறுவனம் ஆயிடுச்சு அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம். இந்த எட்டர்னல் நிறுவனத்தை பத்தி நண்பர் கூட நான் பேசிட்டு இருக்கப்பே கேள்வி கேட்டிருந்தாருங்க. என்ன அப்படின்னா டிசிஎஸ் வந்து கொஞ்சம் கம்மியாக தான் பெர்ஃபார்மன்ஸ் குறைஞ்சிருக்கு, ஆனால் அதோட ஷேர் பிரைஸ் வந்து லாஸ்ட் ஒன் இயர்ல டுவெண்ட்டி சிக்ஸ் பர்சன்ட் கீழே விழுந்திருக்கு. ஜொமேட்டோட performance profit fall ninety percent கீழே விழுந்திருக்கு, ஆனால் மார்க்கெட் வந்து ஜொமேட்டோவை ஏத்துறாங்க அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. நம்மளோட பணம் தாங்க இன்ஸ்டிடியூஷன்ஸ், தென் நம்ம தெரியாம அது வந்து சூப்பரா இருக்கும். அதாவது மார்க்கெட்டை பொறுத்த வரைக்கும் ஆப்டிமிஸ்ட் பெசிமிஸ்ட் ரெண்டு பேர் இருப்பாங்க இல்லையா? இந்த ஆப்டிமிஸ்ட் வந்து இனிமே வரக்கூடிய காலங்கள் ஜொமேட்டோ தான் இந்த உலகத்தை ஆள போகுது அப்படின்னு நினைச்சிட்டு ஜொமேட்டோல போய் ஏறி விழுவாங்க. டிசிஎஸ் அவ்வளவுதான், AI வந்துருச்சு, டிசிஎஸ்ல இருக்கவங்க எல்லாமே வீட்டுக்கு போயிடுவாங்க, டாடா குழுமம் டிசிஎஸ் இழுத்து மூடிடுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு பெசிமிஸ்ட் எல்லாமே டிசிஎஸ் விற்கிறாங்க. நீங்க கொஞ்சம் கம்பேர் பண்ணி பாருங்க, டிசிஎஸ் பொறுத்த வரைக்கும் ஒரு குவார்டருக்கு பத்தாயிரம் கோடி ப்ராஃபிட். இவங்க பத்துல ஒரு பங்கு கூட இந்த எட்டாவது நிறுவனத்தினால ப்ராஃபிட் காட்ட முடியாதுங்க. தலைகீழ நின்னாலும் காட்டலாம் அப்படின்னு கிடையாதுங்க, தலைகீழ நின்னாலும் காட்டுறது ரொம்ப கடினம். ஸோ இன்வெஸ்டர்ஸ் நம்ம தான் ரியலிஸ்டா இருக்கணும், எதுல வேல்யூ இருக்கு அப்படின்றத பார்க்க தெரிஞ்சுக்கணும். எட்டர்னல் ஏறிக்கிட்டே இருக்கும், அதை பத்தி எல்லாம் ஒரி பண்ணக்கூடாது. அந்த மைண்ட் செட்டை நம்ம வளர்த்துக்கணுங்க. டிசிஎஸ் இறங்கிக்கிட்டே இருக்கும், அதுக்காகவே நம்ம ஒரி பண்ணக்கூடாது. நம்ம டிசிஎஸை பொறுத்த வரைக்கும் டுவெண்ட்டி டைம்ஸ் ஏர்னிங்ஸ் கூட வெயிட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லியிருந்தோம். ரொம்ப வற்புறுத்தி கேட்கறவங்களுக்காக தான் கன்சிடர் பண்ணுங்க, ஒன்று ரெண்டுன்னு கீழே இறங்கும், இறங்குறப்ப ஆவரேஜ் பண்ணலாம் அப்படின்னு சொல்லியிருந்தோம். பட் நான் என்ன கன்சிடர் பண்ண ஆரம்பிக்கல. டென் டைம்ஸ் ஏர்னிங்ஸ் வந்தாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லைங்க. அடுத்து அல்ட்ராடெக் எடுத்துக்கிட்டோம்னா வால்யூம் க்ரோத் இருக்குங்க, ஒரு டென் பர்சன்ட் பக்கமாக வால்யூம் க்ரோத் இருக்கு. ப்ராஃபிட் ஆஃப்டர் டேக்ஸும் ஒரு ஃபார்ட்டி நைன் பர்சன்ட் க்ரோ ஆயிருக்காங்க year on year. Revenue thirteen percent ஏறி இருக்குங்க இயர் ஆன் இயர். அடுத்து கணேஷ் ஹவுசிங்கோட Q one financial twenty six results எடுத்துக்கிட்டோம்னா ப்ராஃபிட் ஆஃப்டர் டேக்ஸும் குறைஞ்சிருக்கு, நெட் சேல்ஸும் குறைஞ்சிருக்குங்க. நெட் சேல்ஸ் தேர்ட்டி பர்சன்ட் பக்கமாக கீழே இறங்கியிருக்கு. ப்ராஃபிட் ஆஃப்டர் டேக்ஸ் ஒரு எயிட்டீன் பர்சன்ட் பக்கமாக கீழே இறங்கியிருக்கு. தொடர்ந்து வெயிட் அண்ட் வாட்ச் தான் கணேஷ் ஹவுசிங்கை பொறுத்த வரைக்கும். பட் இன்னும் கீழே இறங்குச்சு அப்படின்னா நம்மளும் கன்சிடர் பண்ணலாம். அடுத்து மஹேந்திரா லாஜிஸ்டிக்ஸ் எடுத்துக்கிட்டோம்னா சேல்ஸ் ரெவன்யூ அப்படின்றது ஒரு ஃபிஃப்டீன் பர்சன்ட் பக்கமாக ஏறி இருந்தாலும் year on year consolidated net loss தான் பண்ணியிருக்காங்க. ஒரு லெவன் க்ரோர்ஸ் பக்கமாக லாஸ் பண்ணியிருக்காங்க.
Q one financial twenty ஃபைவ்ல இதே மாதிரி ஒரு எயிட் டு டென் க்ரோர்ஸ் பக்கமாக லாஸ் தாங்க பண்ணியிருந்தாங்க. நம்ம லாஜிஸ்டிக்ஸை பொறுத்த வரைக்கும் கேட்வே டிஸ்ட்ரிபியூட்டர்ஸை கன்சிடர் பண்ணிக்கிட்டு இருக்கோம். ஸ்னோமேன் லாஜிஸ்டிக்ஸை வாட்ச் பண்ணுவோம். நல்ல வேல்யூவேஷன்ல, அதாவது மார்க்கெட் கீழே வர்றதுக்காக ட்ரை பண்ணிட்டு இருக்கு, நம்ம முட்டு கொடுத்துட்டு இருக்கோங்க. கீழே வந்துச்சு அப்படின்னா ஸ்னோமேனே அடிப்பாங்க. நிறைய நல்ல ஸ்டாக்ஸும் கீழே விழுவோம். நம்ம வந்து ஒன்று ரெண்டுன்னு பொறுக்கி எடுத்துக்கலாம். அடுத்து அவென்யூ சூப்பர் மார்ட் எடுத்துட்டோம்னா கம்பெனியோட இ காமர்ஸ் பிஸ்னஸ் வந்து ஃபினான்ஷியல் டுவெண்ட்டி ஃபைவ்ல சேல்ஸ், அதாவது ஆன்லைன் சேல்ஸ் அப்படின்றது twenty one percent year on year grow ஆயிருக்குங்க. பட் லாஸ் வந்து வைடன் ஆயிருக்கு. பயங்கரமா அக்ரெசிவா எக்ஸ்பேண்ட் பண்றாங்க. எக்ஸ்பேண்ட் பண்றப்ப ஒரு லாஸ் வரதான் செய்யும். Two hundred and forty seven crores loss பண்ணியிருக்கிறாங்க. எதுக்காக இந்த விஷயத்த முக்கியமா சொல்றோம்னா பிளிங்கிட்டுக்காக தாங்க. பிளிங்கிட்டை பொறுத்த வரைக்கும் அவங்களுக்கு காம்படிஷன் பல ஆங்கிள் இருந்து கழுத்து நெரிக்கிற மாதிரி வரும் இனி வரக்கூடிய காலங்கள்ல. இப்போதைக்கு ரெவன்யூ நல்ல ரெவன்யூ காட்டினாலும் over a period of time next five to ten years அப்படின்னு பாக்குறப்ப இந்த ரெவன்யூ ரைஸ் அப்படின்றத தொடர்ந்து நம்ம பார்க்க முடியாது. உள்ள மாட்டணும் அப்படின்னா பல வருஷங்களுக்கு உள்ள மாட்டிக்குமோ எட்டர்னல்ல. ஸோ கேர்ஃபுல்லா இருங்க. அடுத்து ஐடிபிஐ பேங்கோடைய Q one financial twenty six performance பார்த்தோம்னா நெட் ப்ராஃபிட் வந்து செவன்டீன் பர்சன்ட் ஏறி இருக்குங்க. டெபாசிட் வந்து ஒரு செவன் பர்சன்ட் ஏறி இருக்கு. பட் நெட் இன்ட்ரெஸ்ட் இன்கம் அப்படின்றது ஃபிஃப்டி பேஸ் பாயிண்ட்ஸ் குறைஞ்சிருக்குங்க. என்ன ஒரு நல்ல விஷயம் அப்படின்னா கிராஸ் என்பிஏ குறைஞ்சிருக்கு, டூ பாயிண்ட் நைன் த்ரீ பர்சன்டா இருக்கு இப்போ. அடுத்து அதானி குழுமம் எடுத்துக்கிட்டோம்னா அவங்களோட ஏர்போர்ட் பிஸ்னஸ்ல நெக்ஸ்ட் ஃபைவ் இயர்ஸ்க்கு நாங்கள் வந்து ஒரு ஒரு லட்சம் கோடிக்கு பக்கமாக நாங்கள் இன்வெஸ்ட் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. Infrastructure அண்ட் ரியல் எஸ்டேட் டெவலப்மெண்ட்டுக்காக. இன்னொரு டூ டு த்ரீ இயர்ஸ்ல அதானி ஏர்போர்ட்ஸ் தனியாக டிமர்ஜ் ஆயிரும் அப்படின்ற செய்தியை நம்ம ஒரு ரெண்டு வாரத்துக்கு முன்னாடி டிஸ்கஸ் பண்ணியிருந்தோம். அடுத்து ஹூண்டாய் மோட்டார்ஸ் எடுத்துக்கிட்டோம்னா க்ரீட்டா வேரியன்ட் லான்ச் பண்ணி டென் இயர்ஸ் ஆயிடுச்சுங்க. டென் இயர்ஸாக கண்டினியூஸாக பெர்ஃபார்மன்ஸ் சூப்பராக காட்டுறாங்க. கிட்டத்தட்ட பன்னெண்டு லட்சம் யூனிட் வந்து வித்துருக்காங்க. அதாவது டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபைவ் பத்து வருஷத்துக்கு அப்புறம் டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபைவ்லையும் இந்த மிட் சைஸ் வேரியன்ட் இருக்கு இல்லையா, மிட் சைஸ் எஸ்யூவி, அதில் டாப் செல்லிங் வேரியண்டா இருக்குங்க டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபைவ்லையும். ஃபர்ஸ்ட் சிக்ஸ் மந்த்ஸ் எடுத்துக்கிட்டோம்னா த்ரீ மந்த்ஸ் அந்த மிட் சைஸ் எஸ்யூவில டாப் பெர்ஃபார்மன்ஸாக இருந்திருக்கிறாங்க. இந்தியாவை பொறுத்த வரைக்கும் க்ரீட்டா வந்து பெஸ்ட் செல்லிங் எஸ்யூவியா இருக்குங்க. இந்தியாவோட எஸ்யூவி மார்க்கெட்ல க்ரீட்டாவோட மார்க்கெட் ஷேர் அப்படின்றது தேர்ட்டி ஒன் பர்சன்ட் பக்கமா இருக்கும். அடுத்து பேங்க் எடுத்துக்கிட்டோம்னா குறிப்பாக பெரிய bank H D F C bank, Axis bank, State Bank of இந்தியாலாம் எடுத்துக்கிட்டோம்னா ஃபினான்ஷியல் டுவெண்ட்டி ஃபைவ்ல ஹையரிங் அப்படின்றது சிக்னிஃபிகண்டாக குறைஞ்சிருக்குங்க. குறிப்பாக ஹெச்டிஎஃப்சி பேங்க் எடுத்துக்கிட்டோம்னா ஃபினான்ஷியல் இயர் டுவெண்ட்டி த்ரீல கிட்டத்தட்ட எண்பத்தஞ்சாயிரம் பேரை வேலைக்கு எடுத்துருக்காங்க. அது ஃபினான்ஷியல் டுவெண்ட்டி ஃபோர்ல எண்பத்தி ஒன்பதாயிரமா கூடி இருக்குங்க. பட் ஃபினான்ஷியல் டுவெண்ட்டி ஃபைவ் பொறுத்த வரைக்கும் அது நாற்பத்தி ஒன்பதாயிரத்தி எழுநூறா இருக்கு. ஸோ சிக்னிஃபிகண்டாக குறைஞ்சிருக்கு. ஸ்டேட் பேங்க் ஆஃப் இந்தியா எடுத்துக்கிட்டோம்னா ஃபினான்ஷியல் இயர் டுவெண்ட்டி த்ரீல ஒரு eight thousand five hundred and ninety five peoples வந்து உள்ள ஜாயின் பண்ணியிருக்கிறாங்க. இது ஃபினான்ஷியல் டுவெண்ட்டி ஃபோர்ல ten thousand six hundred and sixty ஒன்னா இருந்திருக்கு. பட் ஃபினான்ஷியல் டுவெண்ட்டி ஃபைவ்ல இது தௌசண்ட் செவன் ஹண்ட்ரட் அண்ட் செவன்ட்டியா இருக்கு. கிட்டத்தட்ட செவன்டி ஃபைவ் பர்சன்ட்டுக்கு மேல குறைஞ்சிருக்கு ஹையரிங் அப்படின்றது. ஆக்சிஸ் பேங்க் எடுத்துக்கிட்டோம்னா கிட்டத்தட்ட நாற்பதாயிரத்தி எழுநூறு பேர் புதுசாக உள்ள போயிருக்காங்க. இதே ஃபினான்ஷியல் டுவெண்ட்டி ஃபைவ்ல இது முப்பத்தி ஓராயிரத்தி ஐநூத்தி எழுபத்தி நாலா இருக்குங்க. அடுத்து ஐபிஓ அப்டேட்னு பார்த்தோம்னா அடுத்து நம்ம வாட்ச் பண்ண போற ஐபிஓ டாடா கேபிட்டல் தாங்க. ப்ரொமோட்டர்ஸ் அப்படின்னு பார்த்தோம்னா டாடா சன்ஸ் வந்து ஒரு இருபத்தி மூணு கோடி ஷேர்ஸ் விற்பாங்க அப்படின்ற மாதிரி செய்திகள் வந்திருக்கு. தென் இன்டர்நேஷனல் ஃபினான்ஸ் கார்பரேஷன் ஒரு three point five eight crore shares விற்பாங்க. கம்பெனி வந்து ஃப்ரெஷ் இஷ்யூஸும் கொடுக்குறாங்க, டுவெண்ட்டி ஒன் க்ரோர் ஷேர்ஸ்.
ஐபிஓ சைஸ் அப்படின்னு பார்த்தோம்னா செவன்டீன் தௌசண்ட் டூ ஹண்ட்ரட் க்ரோர்ஸாக இருக்கும். Tata Capital I P O launch date அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா on or before September thirty two thousand twenty five, அதுக்கு முன்னாடி அவங்க ஐபிஓ போட்டாகணும். அடுத்து இன்னைக்கு ஒரு சில கேள்விகள் மட்டும் பார்ப்பாங்க. ஃபர்ஸ்ட் ஒரு நண்பர் வந்து ராமா ஸ்டீல் டியூப்ஸ் அப்படிங்கிற நிறுவனத்தை பத்தி கேட்டிருக்காங்க. ஒரு ரெண்டாயிரம் கோடிக்கு உள்ள மார்க்கெட் கேப் இருக்கிற கம்பெனிங்க. ஃபினான்ஷியல் இயர் டுவெண்ட்டி ஃபோர்ல ஓவராலாவே அவங்களோட ப்ராஃபிட் வந்து ஒரு தேர்ட்டி க்ரோர்ஸாக இருந்திருக்கு. ஃபினான்ஷியல் இயர் டுவெண்ட்டி ஃபைவ்ல அது குறையுதுங்க. தென் அதர் மெட்ரிக்ஸ் எல்லாம் பார்த்தோம் அப்படின்னா டெட் டு ஈக்விட்டி வந்து பாயிண்ட் டூ ஃபோர்ல இருக்கு. இப்போ என்ன கேள்வி அப்படின்னா கம்பெனி வந்து டிஃபென்ஸ் சைடு போறாங்க, டிஃபென்ஸ் செக்டார்ல என்டர் ஆகிறாங்க அப்படின்னு சொல்லி ஒரு கேள்வி இருக்கு. இது போக போன வருஷம் நாங்கள் வந்து ரினியூவபிள் எனர்ஜிஸ்குள்ளேயும் உள்ள போகோம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ இந்த மாதிரி ஒரு ஸ்மால் கேப் கம்பெனி அவங்கள டைவர்சிஃபை ஆக்கிக்கிறதுல எந்த தப்புமே இல்லைங்க. குறிப்பாக ரினியூவபிள் எனர்ஜி செக்டார் எடுத்துக்கிட்டோம்னா கவர்மெண்டோட பிஎம் குஷன் ஸ்கீம்ல ஒரு ஜாயிண்ட் வெஞ்சர் போட்டிருக்காங்க ஒரு two hundred and twenty five மெகாவாட்டுக்கு. அது போக டிஃபென்ஸ் சைட்லாம் போற மாதிரி என்கிட்ட கேள்விகள் கேட்டிருந்தாங்க. கம்பெனி நல்ல நிறுவனமாக கூட இருக்கலாங்க, பட் நம்மளுக்கு என்ன பிரச்சனை அப்படின்றத சொல்லிடுறேன். ஏற்கனவே ஸ்டீல் அலுமினியம்க்கெல்லாம் ஒரு twenty five percent import tariff இருக்கு. ஸ்டீல் செக்டர் வந்து ஏற்கனவே ப்ரெஷர்ல இருக்கு. கெப்பாசிட்டிக்கு அவங்க ஃபுல் கெப்பாசிட்டிக்கு ப்ரொடக்ஷன் நடக்கிறது இல்லை. ப்ரொடக்ஷனோட சேல்ஸ் வந்து கம்மியாக தான் இருக்கு. வியட்நாம்ல இருந்து சைனால இருந்து உள்ள வர்றதுக்கு ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் எல்லாம் நம்ம போட்டிருக்கோம். அதாவது சேஃப்கார்ட் டியூட்டி எல்லாம் போட்டதுக்கு அப்புறம் கொஞ்சம் ஸ்டெபிலைஸ் ஆன மாதிரி தெரியுதுங்க. பெரிய பெரிய பிளேயர்ஸே ஸ்ட்ரகிள் ஆவாங்க. டிஃபென்ஸ்ல இவங்க என்ட்ரு ஆகிறாங்க அப்படின்றதுக்காக நம்ம உள்ள போகணும் அப்படின்றது அவசியம் கிடையாதுங்க. டாடா மோட்டார்ஸ் இருக்கு, இதை விட சீப்பான வேல்யூவேஷன்ல இருக்கு. கம்பெனி டெட் ஃப்ரீ ஆயிரும். கன்சிடர் பண்ணோம் அப்படின்னா நம்மளுக்கு ரெண்டா கிடைக்கும். கமர்ஷியல் வெஹிக்கிள் தனியாக கிடைக்கும், பேசஞ்சர் வெஹிக்கிள் தனியாக கிடைக்கும். அவங்கள்ட்ட ரீசைக்ளிங் பிஸ்னஸும் இருக்கு. தென் டிஃபென்ஸ்க்கும் அவங்க ப்ராஜெக்ட்ஸ் எல்லாம் பண்ணிட்டு இருக்காங்க. தென் டாடா டெக்னாலஜிஸ்ல ஒரு ஃபிஃப்டி டூ பர்சன்ட் ஷேர் வச்சிருக்காங்க. ஸோ இவ்வளோ அட்வான்டேஜ் இருக்கிறப்போ ஒரு ஸ்மால் சைஸ் கம்பெனிக்குள்ள ஏன் போகணும் அப்படின்றதாங்க என்னுடைய கேள்வி. அடுத்து நால்கோ நிறுவனம் பத்தி கேட்டிருக்கிறாங்க. நண்பர் என்ன எழுதியிருக்கிறாரு, நான் வந்து கொஞ்சம் ரிசர்ச் பண்ணி பார்த்தேன், எனக்கு வேல்யூவேஷன் நல்லா இருக்கிற மாதிரி தெரியுது அப்படின்னு சொல்லி எழுதியிருக்கிறாரு. எனக்கு உண்மையிலேயே ரொம்ப ஹாப்பிங்க. என்னுடைய நோக்கமே இதுதான். நீங்க வந்து ஒரு ஷேரை கன்சிடர் பண்ண போறீங்க அப்படின்னா வேல்யூவேஷன் மெட்ரிக்ஸ் எல்லாம் பார்க்க தெரிஞ்சு அதுக்கப்புறம் அதை கன்சிடர் பண்ணலாமான்னு யோசிக்கிறீங்க இல்லையா? என்னுடைய நோக்கம் வந்து இதுதான். கம்பெனியை பொறுத்த வரைக்கும் வேல்யூவேஷன்ஸ் எடுத்துக்கிட்டோம்னா almost debt free, then seven times தான் ஏர்னிங்ஸ் இருக்கு, ப்ரைஸ் டு புக் டூல இருக்கு. பட் நான் என்னுடைய வியூவை சொல்லிடுறேன்னு, எவ்வளவு தூரம் உங்களால் ரிஸ்க் எடுக்க முடியும் அப்படின்றத அடுத்த ஸ்டேஜுக்கு வாங்க. இப்போ வேல்யூவேஷன் மெட்ரிக்ஸ் தான் நம்மளுக்கு பார்க்க தெரிஞ்சிருச்சு. ஸோ நான் வந்து எவ்வளவு தூரம் என்னால் ரிஸ்க் எடுக்க முடியும் அப்படின்னா ஹிண்டால்கோவை பாருங்க. ஹிண்டால்கோவுக்கும் இதுக்கும் என்ன டிஃபரன்ஸ் அப்படின்றத பார்த்தோம்னா debt to equity point five. ஹிண்டால்கோவை பொறுத்த வரைக்கும் வேல்யூவேஷன் மெட்ரிக்ஸ்ன்னு பார்த்தோம்னா price to book one point ஃபைவ்க்கு கீழே இருக்குங்க. ப்ரைஸ் டு ஏர்னிங்ஸ் டென்னுக்கு பக்கமா இருக்கு. பட் ஹிண்டால்கோல என்ன ரிஸ்க் அப்படின்றத பார்க்க கத்துக்கோங்க. நீங்க எவ்வளவு ரிஸ்க் எடுக்கிறீங்களோ அதுக்கேற்ற மாதிரி ரிவார்ட் கிடைக்கும். ரெண்டு டைரக்ஷன்லயும் ரிவார்ட் கிடைக்கும். ஸோ இப்போ வேல்யூவேஷன் மெட்ரிக்ஸ் எல்லாம் பார்க்க கத்துக்கிட்டோம். அடுத்து எவ்வளவு தூரம் நம்மளால ரிஸ்க் எடுக்க முடியும், நால்கோவா ஹிண்டால்கோவா, டெட் இருக்கு நம்ம கன்சிடர் பண்ணுவோமா துணிஞ்சு அப்படின்னு அடுத்த ஸ்டேஜுக்கு நீங்க போக ஆரம்பிக்கலாங்க.
அடுத்து அலைட் டிஜிட்டல் அப்படிங்கிற நிறுவனத்தை பற்றி கேட்டிருக்காங்க. தேர்ட்டி ஒன் டைம்ஸ் ஏர்னிங்ஸ்ங்க. Debt to equity point one zero பக்கமாக இருக்குது. Price to book one point six eight இருக்குங்க. இந்த நிறுவனத்துக்கு எனக்கு ஹெச்ஜிஎஸ் ரொம்ப ரொம்ப அண்டர் வேல்யூடாக இருக்கிற மாதிரி தெரியுது. ப்ரொமோட்டரும் நம்மளுக்கு யாருன்னு தெரியும். பட் ஹெச்ஜிஎஸ் பொறுத்த வரைக்கும் டெட் டு ஈக்விட்டி கொஞ்சம் அதிகமாக இருக்கும். அடுத்து ராயல் ஆர்ச்சிட் ஹோட்டல் அப்படிங்கிற நிறுவனத்தை பற்றி கேட்டிருக்கிறாங்க. எனக்கு இந்த கம்பெனியை பார்த்த உடனே டெட் டு ஈக்விட்டியை பார்த்தாங்க ரொம்ப ஷாக் ஆகிட்டு point nine six times earnings, ஒரு ஸ்மால் சைஸ் கம்பெனி இவ்வளோ டெட்டு. ப்ரைஸ் டு புக்கும் பார்த்தோன்னா ஒரு சிக்ஸ் டைம்ஸ்க்கு பக்கமாக இருக்குது. பியும் வந்து twenty five. So small size company எனக்கு ரொம்ப ரொம்ப ஓவர் வேல்யூடாக தாங்க தெரியுது. இதெல்லாம் தான் இன்னைக்கு டிஸ்கஸ் பண்ணணும்னு நினச்சோம். ஏதாவது சந்தேகங்கள் கேள்விகள் இருந்தால் எல்லாத்தையும் எழுதுங்க. எல்லாருக்கும் நன்றி.